அந்த HAND OF GOD என் மேல, நான் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். அந்த HAND OF GOD என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். எஸ்தர் நான் நெகேமியா நான், என் மேல கர்த்தர் கரம். எஸ்தர் நான் நெகேமியா நான், என் மேல கர்த்தர். சொல்லு, கொடுக்கும் கரம், கொடுக்கும் கரம், நடத்தும் கரம், காக்கும் கரம், விலகாத கரம், கொடுக்கும் கரம். ஆமென். சொல்லுங்க, HAND OF GOD என் மேல, அந்த HAND OF GOD என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். அந்த HAND OF GOD, ஹalleluya, நான் கேட்பதெல்லாம். தேவனுடைய தயவுள்ள கரம் நெகேமியாவின் மேல் இருந்தது, எஸ்ராவின் மேல் இருந்தது. எனவே அவர்கள் கேட்டதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். கரம் என் மேல இருக்குதுன்னா, என் மேல இருக்க வேண்டிய ஒரே கரம் அப்பா கரம் மட்டும்தான். எத்தனை பேர் நம்புகிறீர்கள் இந்த நாட்கள்ல கர்த்தர் கரம் என் மேல இருக்குது, எனக்கு எதை குறித்த பயம் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya. Thank you Jesus. What a hand of God. Hand of God என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். HAND OF GOD என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். எஸ்தர் நான், எஸ்தர் நான் நெகேமியா நான், என் மேல கர்த்தர் கரம். எஸ்தர் நான், எஸ்தர் நான் நெகேமியா நான், என் மேல கர்த்தர். சொல்ல, கொடுக்கும் கரம், கொடுக்கும் கரம், நடத்தும் கரம், காக்கும் கரம், விலகாத கரம், கொடுக்கும் கரம், நடத்தும் கரம், காக்கும் கரம். அந்த HAND OF GOD, அந்த HAND OF GOD என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். அந்த HAND OF GOD என் மேல, நான் கேட்பதெல்லாம். மனதுருகி மனதுருகி குஷ்டரோகியை தொட்டு சுகம் தந்த கரம். மனதுருகி குஷ்டரோகியை தொட்டு சுகம் தந்த கரம். நிமிரக்கூடா கூனியை அன்று நிமிர செய்த நேசர்கரம். நிமிரக்கூடா கூனியை அன்று நிமிர செய்த. சேர்ந்து பாடுவோம். அந்த HAND OF GOD, அந்த HAND OF GOD என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். அந்த HAND OF GOD என் மேல, நான் கேட்பதெல்லாம். ஐந்து அப்பம் கையிலேந்தி, ஐந்து அப்பம் கையில் ஏந்தி பெருக செய்த அற்புத கரம். ஐந்து அப்பம் கையில் ஏந்தி பெருக செய்த அற்புத கரம். வாலிபனே எழுந்திரு என்று பாடை தொட்டு எழுப்பின கரம். வாலிபனே எழுந்திரு என்று அவர் கரத்தின் வல்லமையை பாடுங்கள். அந்த HAND OF GOD மேல நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம். தலித்தாக்கும் தலித்தாக்கும் என்று சொல்லி மரித்தவளை தூக்கி நிறுத்திய கரம். தலித்தாக்கும் என்று சொல்லி மரித்தவளை தூக்கி நிறுத்திய கரம். வெட்டப்பட்ட காதை அன்று ஒட்ட வைத்த கர்த்தர் கரமாமே. வெட்டப்பட்ட காதை அன்று. ஓ, அந்த HAND OF GOD, அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். பாடுங்கள். அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம். எஸ்தனா எஸ்தனா நெகேமியானா என் மேல கர்த்தர் கரோ. எஸ்தனா எஸ்தனா நெகேமியானா என் மேல கர்த்தர் கொடுக்கும் கரம், கொடுக்கும் கரம், நடத்தும் கரம், காக்கும் கரம், விலகாத கரம், கொடுக்கும் கரம், நடத்துகிறவர், என்னை காக்கிறவர். அந்த HAND OF GOD, அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம். ஆமா, எத்தனை பேர் விசுவாசமா பாடுறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் கரம் என் மேல. ஆமா, இதை நம்புறவங்க மாத்திரம் சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா நீங்க பாடுறதை பார்த்தா உங்க கைக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கர்த்தர் கரம் மேல இருக்கும்போது நெகேமியாவுக்கெல்லாம் என்ன கான்ஃபிடென்ட்னா, எனக்கு நெகேமியா சாப்டர்லாம் ரொம்ப அது வியக்க வைத்த சாப்டர். ஏன்னா நெகேமியா அலங்கம் கட்டுவதற்கான ஆள் கிடையாது. இல்லை, அலங்கம் கட்டுவதற்கான ஆட்கள்லாம் அமைதியா இருக்கும்போது, ஆமே, ஏதோ ஒரு அரசு ஏதோ ஒரு அரண்மனையில பந்தி ராஜாவுக்கு பரிமாறுகிற பொசிஷன்ல இருக்கிறவன், அவனுடைய ஃபோக்கஸ் பார்த்தீங்களா, அவனுடைய எதிர்பார்ப்பு, அவனுடைய வாஞ்சை, ஆண்டவரே அந்த அலங்கத்தை நான் கட்டுறேன்.
ஆமென். இப்படிதான் ஒரு தேவ பிள்ளை இருக்கணும். தேவ பிள்ளை அவன் புறப்படும் போது நெகேமியாவுக்கு அந்த ராஜா கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். அப்புறம் சில காரியங்கள் தயவாய் கேட்க வேண்டியது இருக்கிறது. இந்த காரியங்கள்லாம் ராஜா அவனுக்கு அவன் முகத்தை பார்த்து கேட்டதும் ஆண்டவர் மட்டும் ஒரு விஷயம் அப்படி பார்த்துட்டு ஜெபிச்சுட்டு அவனுக்குள்ள கான்பிடென்ட், நான் கேட்கறதுனால அல்ல, அவர் கை இருக்கிறதுனால தருவார். ஹல்லேலூயா. நான் கேட்கறதுனால அல்ல, என் மேல ஒருத்தருடைய கரம் இருக்கிறது. எனவேதான் போகிற இடத்துல எல்லாம் தைரியமா தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல இருக்கிறபடினால். எத்தனை பேர் நம்புறீங்க என் மேல கர்த்தர் கரம் இருக்குது, கர்த்தருடைய கரம் என் மேல இருக்கிறதுனால எனக்கு எதை குறித்து பயமும் இல்லைன்னு சொல்றவங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருடைய கரம் என் மேல இருக்குது. பக்கத்துல பார்த்து கர்த்தர் கை நம்ம மேல இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. HAND OF GOD என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வே. கர்த்தர் கரம், கர்த்தர் கரம் என் மேல, நான் கேட்பதெல்லாம் சொல்ல. எஸ்தர் நான், எஸ்தர் நான், நெகேமியா நான். ஓ எஸ்தர் நான், எஸ்தர் நான், நெகேமியா நான். சிலருக்கு என்ன பயம்னா, நான் தான் எஸ்தர் கிடையாதுன்னு சொல்றது மாதிரி. என் பேர் எஸ்தர் கிடையாது, என் பேர் நெகேமியா கிடையாது. ஆமென். உங்களுக்கு அப்படி பாட கஷ்டமா இருக்குன்னு உங்க பேரை போட்டு பாடுங்க. ஆமென். டேவிட்னா நீங்க உங்க பேர் போட்டுட்டு நம்பிக்கை சொல்லுங்க, கர்த்தர் கரம் என் மேல இருக்குது. ஹல்லேலூயா. அவர் கை தொட்டா போதும். ஆமென். அந்த செவிடனை தொட்டு சொல்றார், தொட்டு சொல்றார். ஆமென். என்ன தொட்டு அவருடைய கரம் இருக்குதுன்னா எத்தனை பேர் ஜெயிக்க போறீர்கள்? விசுவாசத்தோடு ஒரு விசை கூட நல்ல கைகளை தட்டி அந்த HAND OF GOD மேல நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். நல்ல கையை தட்டி HAND OF GOD மேல நான் கேட்பதெல்லாம். ஓ எஸ்தர் நான், எஸ்தர் நான், நெகேமியா நான், என் மேல கர்த்தர் கரம். எஸ்தர் நான், நெகேமியா நான், என் மேல கர்த்தர் கரம். கொடுக்கும் கரம், கொடுக்கும் கரம், நடத்தும் கரம், காக்கும் கரம், விலகாத கரம். ஆமென். கொடுக்கும் கரம், நடத்தும் கரம். ஆமென். அந்த HAND OF GOD, அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம். இப்ப சொல்ல மனதுருகி மனதுருகி குஷ்டரோகியை தொட்டு சுகம் தந்த கரம். மனதுருகி குஷ்டரோகியை தொட்டு சுகம் தந்த கரம். நிமிரக்கூடா கூனியை அன்று நிமிர செய்த நேசர்கரம். நிமிரக்கூட இன்றும் அவர் கரத்தின் வல்லமை குறையவில்லை. சேர்ந்து பாடுவோம். அந்த HAND OF GOD, அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம். ஐந்து அப்பம், ஐந்து அப்பம் கையில் ஏந்தி பெருக செய்த அற்புத கரம். ஐந்து அப்பம் கையில் ஏந்தி பெருக செய்த ஆமென். வாலிபரே எழுந்திரு என்று பாடையை தொட்டு எழுப்பின கரம். வாலிபரே எழுந்திரு என்று பாடையை தொட்டு அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்பதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். HAND OF GOD என் மேல. தலித்தாக்கு தலித்தாக்கு என்று சொல்லி மரித்தவன தூக்கி நிறுத்திய கரம். தலித்தாக்கு என்று சொல்லி மரித்தவன தூக்கி நிறுத்திய கரம். வெட்டப்பட்ட ஓட்ட வைத்த பாடுகள் வெட்டப்பட்ட ஆமென். அந்த HAND OF GOD, அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்டதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். HAND OF GOD என் மேல நான் கேட்டதெல்லாம். சொல்லுங்க, எஸ்தர்னா எஸ்தர்னா நெகேமியானா என் மேல கர்த்தர் கரா. எஸ்தர்னா எஸ்தர்னா நெகேமியானா என் மேல கர்த்தர் கரம். கொடுக்கும் கரம், கொடுக்கும் கரம், ஆமென். காக்கும் கரம், விலகாத கரம், கொடுக்கும் கரம். ஹalleluya. எல்லாரும் சேர்ந்து கடைசியா HAND OF GOD, அந்த HAND OF GOD என் மேல நான் கேட்டதெல்லாம் பெற்றுக் கொள்வேன். HAND OF GOD என் மேல. சொல்லுங்க, HAND of GOD, HAND of GOD என் மேல நான் கேட்பதெல்லாம் என் ஜெபத்திற்கெல்லாம் பதிலுண்டு. HAND OF GOD என் மேல. நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோட அவர் நன்மை செய்கிறவர். தேவனுடைய தயவுள்ள கரம் நம்மில் நன்மையாயிருக்கிறபடியா எனக்கு முன்பாய் நான் ஜெபித்த காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் என்று விசுவாசிக்கிற உள்ளங்கள் ஒரு சில நிமிடங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு இதோ தொட வேண்டிய இடத்தில் கர்த்தர் தொடுவாராக. தொட வேண்டிய காரியங்களை கர்த்தர் தொடுவாராக. மரித்த காரியங்களை கர்த்தர் தொடுவாராக. எழும்ப முடியாத காரியங்களை கர்த்தர் தொடுவாராக. வெட்டப்பட்ட காரியங்களை கர்த்தர் தொடுவாராக. ஒதுக்கி வைக்கப்பட்ட சூழ்நிலை கர்த்தர் தொடுவாராக. இதோ கர்த்தர் கரம் உன்னோடு கூட இருந்து மகிமையான காரியங்களை லகரபல சந்தலரியா தரபலபோ லேப்ரா கமன கதரியா தரபலபோ சந்தலரியா தரபா. Thank you Holy Spirit. என் தேவன் திறக்க கூடாதபடி ஆமென் பூட்டுகிறவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் அவருடைய கரத்தின் செயலை தடுக்கத்தக்கவன் ஒருவனும் இல்லை. அவருடைய கரத்தின் செயலை மாற்றத்தக்கவன் ஒருவரும் இல்லை. என் தேவன் செய்வதை யாருக்கும் தடுக்க முடியாது.